சக்தி திருமகன் சக்தி திருமகன் முத்து குமரனை மறவே நான் மறவே பக்தி கடலென பக்தி பெருகிட வருவே நான் வருவே பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே காண்பதில்லா உனது முகம் அது ஆறு முகம் காலமில்லா எனது வனம் குருகுது முருகா அதிபதியே குருபரனே அருணிதியே சரவணனே அதிபதியே குருபரனே அருணிதியே சரவணனே பணியது மலையது நதியது கடலது சகலமும் உனது கருணையில் எழுவது பனி எது மலை எது நதி எது கடல் சகலமும் உணதொரு கருணையில் எழுவது வருவாய் புகழே